ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகா. திருவட்டார் தாலுகாவில் கற்றுவா அப்படிங்கிற இடம். இந்த கற்றுவா உங்களுக்கு மார்த்தாண்டம் குளித்துறை ஏரியா பக்கம் இருக்குது. ஒரு 3.75 ஏக்கர் நல்ல ரோடு பாருங்கள். ரெண்டு பக்கம் வந்து மலை ஏரியா போல் இருக்கும். கேரளா தான், கேரளா பார்டர் தான். போய் ரைட்டில் ஏறும், வலதுபுறமாக உள்ள ஏறி போகும்போது இதுதான் நம்மளுடைய இடத்திற்கான பாதை. இதுதான் பஸ் ரோடு. நேரே தெரியுது பஸ் ரோடு. இவ்வளோதான் டிஸ்டன்ஸு. சுமாராக ஒரு 100-150 அடிக்குள்ளே இருக்கும். அப்படியே மேலே போகும்போது இடதுபுறமாக தெரியுது பாருங்கள் டேங்கு. வலதுபுறம் இல்லை, இடதுபுறம் தெரியுது பாருங்கள். இதிலிருந்தே நம்முடைய லேண்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. கொண்டு பாருங்கள், ஒரு டேங்கு தெரியுதுல்ல, ப்ளூ பிளாக் கலரில். அதுலேருந்து அதற்கான பாதை தான் இந்த ரோடு. ரோட்டுக்கும் அதுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் பார்த்துடுங்க. நேரே நல்ல ரோடு தான், ரெண்டு வண்டி போய் வரக்கூடிய ரோடு. மொத்தம் இதில் 3.75 ஏக்கர் இருக்குங்க. 3.75 ஏக்கர் பட்டா நிலமாக இருக்குது. 1 ஏக்கர் புறம்போக்கு. இப்படியாக 4.75, சுமார் 5 ஏக்கருக்குள்ளாக ரப்பர் எஸ்டேட்டாகும் இது. ஒரு சென்ட் 50,000 ரூபா கேட்குறாங்க. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் நிறைந்த இடம். நீங்கள் இந்த இடத்திற்கு மேலே நாம் ஏறி போகும்போது பக்கவாட்டில் சைடில் இருக்கிறது வீடு, லைனில் வீடு தான் இருக்குது. ஸோ நல்ல செழிப்புள்ள இடம் பாருங்கள், என்ன செழிப்பாக இருக்குன்னு. இவ்வளவுக்கும் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஒன்று, ரெண்டாவது உங்களுக்கு இலையுதிர் காலம். ரப்பர் மரத்துக்கு டிசம்பர் மாதம் முடிய இலைகள் வந்து ஒவ்வொன்றாக உதிரத் தொடங்கும். தொடங்கிட்டுனா உங்களுக்கு ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், இது அந்தந்த ஏரியாக்களுடைய கிளைமேட்டை பொறுத்து அந்த இலையுதிர் காலங்கள் கொஞ்சம் மாறும். எப்படியும் ஒரு வருடத்திற்கு 1 முதல் 2 மாதங்கள் வரை அதிகபட்சம் வெட்டாமல் இருப்பாங்க. பால் வெட்டி எடுக்கிறதில்லை, பால் எடுக்கிறதில்லை. உள்ள ஒரு ரூம் இருக்குது. பாதி இடம் உங்களுக்கு வந்து வேலி போட்டிருக்காங்க பாருங்கள். பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான் இருந்துகிட்ருக்குது. இது நம்ம கீழே இருந்து மேலே வந்த அந்த ரோடு தான். அதை தான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணுறேன். தற்சமயம் இந்த இடத்துல வந்து பால் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. தண்ணி பாருங்கள், தண்ணிக்கு ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இதான் அந்த ரூம், நான் சொன்ன ரூம். விலை வந்து கண்டிப்பாக 50,000த்திலிருந்து பேசுனா கண்டிப்பாக குறையும்.
இது வந்து மெயின் ரோடு. நாம் உள்ளே வந்து ரோட்லேருந்து மேலே ஏறி வந்து பாருங்க, அந்த டிஸ்டன்ஸை தான் உங்களுக்கு காணிக்கிறேன். ரோடு இந்த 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 எஸ்டேட்லேருந்து பார்க்கும்போது நாம் வந்த ரோடை தான் உங்களுக்கு நான் இப்போ காணிச்சது. இந்த 1 ஏக்கர் புறம்போக்காக இருந்தாலும் இந்த இடம் வந்து வீடுகள் நிறைந்த பகுதினால இதில் இருக்கக்கூடிய 3.75 ஏக்கருக்கு ஒரு சென்ட்டுக்கு 50,000 ரூபாச்சு அவங்க கேட்காங்க. மேற்கொண்டு இந்த புறம்போக்குக்கு சாதாரணமாக யாருமே வந்து ரூபா கொடுக்கறதும் இல்லை, அவங்க கேட்குறதும் இல்லை. ஆனால் இந்த இடத்துக்காரங்க வந்து இந்த புறம்போக்குக்கு குறைஞ்சது எங்களுக்கு 15 லட்சம் ரூபா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க ஏக்கருக்கு. அப்படிங்கும்போது ஒரு சென்ட்டுக்கு 15,000 ரூபா கேட்குறாங்க. அதை கூட நம்ம பேசிக்கலாம். காரணம் வந்து புறம்போக்கு இடங்களுக்கு சாதாரணமாக வந்து விலை வந்து கொடுக்கறதும் இல்லை, அவங்க கேட்குறதும் இல்லை. ஆனால் அவங்க கேட்குறாங்க, பேசலாம். அது காரணம் என்னென்னா, இது வந்து வீடுகள் நிறைந்து இருக்க பகுதின்னு சொல்லி அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க. நம்ம இதை பேசிக்கலாம். இடம் வந்து நல்ல செழிப்பான இடம். ஏன்னா ஓரளவுக்கு வந்து நான் அந்த இடத்துக்குள்ளே வந்து ரவுண்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லா மரங்களுமே இலை உதிர்ந்து போயிட்டு. ஆனால் இந்த எஸ்டேட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இலை வந்து அந்த அளவு உதிரலை. அதுக்கு காரணம் இந்த இடத்தோட தண்ணி வளம்னு சொல்லலாம். அந்த மூடு, அந்த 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 மரத்தோட மூட்டில் தண்ணியினுடைய அந்த ஈர கசிவு இருக்கிறதுனால, அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால உங்களுக்கு இலை வந்து உடனே விழ மாட்டேங்குது. ஆனால் எப்படியுமே இலை விழுந்து தான் தழுக்கணும். அதுதான் அந்த ரப்பர் மரத்தோட கரெக்டான ஒரு அந்த சீசனுக்கு வரணும். இலை ஒருக்க உதிர்ந்து ரெண்டாவது வரணும். அந்த உதிர்ந்து முடிந்த பிறகு பால் எடுக்கிறத கட் பண்ணதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த நேரம் வந்து அந்த பால் அந்த மரத்துக்கு மீண்டுமாக உருவாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்து இந்த ஒரு அந்த அந்த இலைகள் தழுத்து வந்து நல்ல டார்க் பச்சை கலரில் வரும்போது மீண்டுமாக இந்த பால் வெட்டி பால் எடுக்கப்பட்டுருவாங்க. ஸோ இந்த காலத்தில் தான் இது பால் வந்து அடிஷ்னலாக பால் இதில் வந்து ஊறி கிடைக்கும். இந்த நேரங்களில் இந்த மரங்களுக்கு உரம் வைக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை வந்து இந்த மாவட்டத்தில் உள்ளவங்க செய்வாங்க. ஸோ நல்ல வருமானம் உள்ள ஒரு மரங்க இடங்க. 3.75 ஏருக்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்க. புறம்போக்கு அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம பேசிக்கலாம். அவங்க இன்னும் வேண்டான்னு சொல்லலை, பேசிக்கலான்னு மட்டும் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு வேளை ஏதாவது குறைஞ்சினா நல்லது, மொத்தம் கொடுக்காம இருந்தாலும் நல்லது. நம்ம அதை நேரடியாக பேசலாம். ஸோ உங்களுக்கு தேவையானா நீங்கள் வந்து சொல்லுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு ஈஸி பார்த்துட்டு ஓகேவானால் நம்ம வந்து விலையில் ஏதாவது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டான்னு தேடலாம். அவங்க கேட்குறது வந்து அந்த வீட்டு மனைகள் அதிகம் பக்கத்தில் இருக்கனால அப்படி கேட்காங்க. ஓகே, தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.